நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
சார், விஜய் அவர்கள் தொடர்ந்து தொலைக்காட்சிகள் எதுக்குமே பேட்டி கொடுக்கல அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த நேரத்தில் தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு வந்து விஜய் பேட்டி கொடுத்துருக்கிறதாக ஒரு செய்திகள் வந்திருக்கு. அதில் வந்து விஜய் கரூர் சம்பவம் குறித்து மௌனம் கலைத்திருப்பதாக சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
என்டிடிவிக்கு தானே பேர் சொல்லியே சொல்லணும்.
ம். ஓகே.
எப்பவுமே என்டிடிவிக்கு அவர் கொடுத்ததா அவங்க சொல்கிறாங்க. அந்த ஆசிரியர் குழு, நாங்கள் விஜயை பார்த்தோம், கேமரா முன்னால் பேசலை, பர்சனலாக பேசிகிட்டு இருந்தாருன்றாங்க.
ம்.
ஆஃப் the ரெக்கார்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அவர் நல்லவர் வல்லவர்ன்றாங்க.
ஓகே.
அவர் கிங் மேக்கராக இருக்கிறத விட இல்லை இல்லை நான் கிங்காக இருப்பேன், நானே ஜெயிச்சிருவேன் அப்படின்லாம் அவர் சொன்னார்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்.
அவங்க சொன்னதை நம்ம நம்பணும், அவ்வளோதான். இது வந்து கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதே பிரிண்ட்டாக இருக்குதுன்னா வந்து இது ஒரு கட்டுரையாக செய்தியாக வரும்.
ம்.
தொலைக்காட்சியில் வருதுன்னா கேமராவில் பேசினா ஸ்டோரி. அது கேமரா முன்னால் பேசாமல் தனிப்பட்ட முறையில் அவங்கக்கிட்ட பேசுகிறத பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இது ரொம்ப வினோதமான ஒரு விஷயம். அந்த ஆசிரியர் குழு விஜய்கிட்ட பேசுனதை பற்றி அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறத நம்மெல்லாம் டிவியில் பார்க்குறோம். அது அப்படியே அச்சு வடிவத்துலையும் வருது. புரியுதுங்களா? இந்த ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் 10 வருஷத்துக்கு முன்னால் இருக்கும்போது யாருமே போய் பார்க்கல.
புரியுது.
தாப்பாண்டியன் போய் பார்த்தாரு.
ம்.
பல பேர் போய் பார்த்தாங்க. அதில் தாப்பாண்டியன் மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவர் தாப்பாண்டியன் ஒருத்தர் ரொம்ப அழகாக சொன்னார். அவர் செய்தியாளர்கள் கேட்டாங்க, முதலமைச்சரை பார்த்தீங்களான்னு. நான் முதலமைச்சரை பார்க்கவில்லை, முதலமைச்சரை பார்த்தவர்களை பார்த்தேன்னார்.
ம்.
முதலமைச்சரை பார்க்கவில்லை, முதலமைச்சரை பார்த்தவர்களை பார்த்தேன்னார். ஒருத்தவங்க கூட பார்க்கல அப்போலோ ஹாஸ்பிட்டலில். ஆனால் பார்த்தவங்களை பார்த்துட்டு வந்து தான் எல்லா கதையும் அளந்தாங்க. தாப்பாண்டியன் அதை ஓப்பனாக சொல்லிட்டார்.
ம்.
அந்த மாதிரி விஜய் வந்து எந்த தொலைக்காட்சிக்கும் எந்த அச்சு ஊடகத்துக்கும் எந்த காட்சி ஊடகத்துக்கும் இது வரைக்கும் பேட்டி கொடுத்தது இல்லை.
ஓகே.
இவங்க நேற்று என்டிடிவி மறந்துடாதீங்க, NDTV owned by Adanis.
Okay.
அதானிக்கு சொந்தமான ஒரு தொலைக்காட்சிக்கு விஜய் பேட்டி கொடுத்துருக்கார்.
ம்.
அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா, பிஜேபிக்கும் அவருக்கும் நெருக்கம் இருக்குதான்லாம் நான் முடிச்சு போட விரும்பலை.
ம்.
அது முடிச்சு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. இதையும் நேயர்கள் நிகழ்ச்சியை, நம்முடைய நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதானிக்கு சொந்தமான என்டிடிவி தொலைக்காட்சிக்கு அதனுடைய ஆசிரியர் குழுவுடன் அவர் அமர்ந்து பேசியிருக்கிறார். கேமரா முன்னால் பேசலை.
ம்.
அவங்கக்கிட்ட பேசுனதில் கேமரா முன்னால் பேச வேண்டியதானே, எது தடுக்குது ஒன்று?
ஓகே.
இப்போ சப்ஜுடிஸ் எது, இந்த மேட்டர் ஜனநாயகன் மேட்டராக இருக்கட்டும், கரூர் மேட்டராக நீதிமன்ற விசாரணையில் இருக்குது, அதை பற்றி பேச வேணாம், அது சப்ஜுடிஸ்ன்னு சொல்லி.
ம்.
மற்ற 1000 விஷயம் இருக்குல்ல. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் உன் கருத்து என்ன, 100 நாள் வேலை திட்டத்தில் உன் கருத்து என்ன, நீ வந்து கூட்டணி போவியா போக மாட்டியா, இந்த மாதிரி 1000 விஷயம் இருக்குது. குடும்ப அரசியல் பற்றி உன் கருத்து என்ன, வாரிசு அரசியல் பற்றி கருத்து என்ன, உதயநிதி பற்றி உன் கருத்து என்ன, எடப்பாடி பழனிசாமியை பற்றி உங்கள் கருத்து என்ன, இந்த மாதிரி 1000 விஷயம், அதெல்லாம் பேச வேண்டியதான். இப்போ பேட்டி கொடுக்க அவர் தயங்குறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிறது ஒரு பெரிய விஷயமா? கோயிலுக்கு போகிறோம், சாமியை இப்போ தரிசிச்சுட்டு வந்துடுறோம் நம்ம, அந்த மாதிரி ஒரு விஷயமா இது? ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்றது கோயில் வாசல் நின்று கூட வந்து கோபுரத்து வாசல் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துப்போம். தமிழ்நாடு அரசோட சின்னமாக இருக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வாசலில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம் நம்ம. அது ஒரு சாதனையா? நம்ம விஜயோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது இந்த மீடியா பர்சன்ஸுக்கு ஒரு சாதனையா? அப்போ அந்த லெவலுக்கு வந்து விஜயோட அரசியல் இருக்குது இன்றைக்கி இல்லையா?
ம்.
அதில் என்ன இருக்குது? அவர் வந்து நான் சொன்னேன் நீங்கள் கிங் மேக்கரான்னு கேட்குறாங்க, இல்லை கிங்காக இருப்பேன் நான் வந்து, அதாவது நான் தனியாக ஆட்சியை பிடிச்சிடுவேன்றாருங்க அவர், அவ்வளோதாங்க.
ஓகே.
கூட்டணிலாம் இல்லைன்றார். கனவுலகில் மிதந்து கொண்டிருக்கிறார் விஜய், அவ்வளவுதான்.
ஓகே சார், அது ஒரு நம்பகத்தன்மையாக இருக்கணுன்றதுக்காக புகைப்படம் எடுத்து வெளியிடுறாங்க. விஜயும் அதை.
நான் அந்த செய்தியை நான் நம்புகிறேன்.
ம்.
அவங்க என்டிடிவி பொய் சொல்லலை, நிச்சயமாக பொய் சொல்லலை. நம்பகத்தன்மைக்காக அவங்க ஃபோட்டோ போடுறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, You are right.
ம்.
நாங்கள் பார்த்தோன்றதை மக்கள் மத்தியில் நிறுவுறாங்க. அப்படி இல்லாட்டி கூட அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. என்டிடிவி மாதிரி ஒரு பெரிய தொலைக்காட்சி பார்க்காமலே பார்க்கலன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விஜய் நான் பார்க்கலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இவங்க கதை நாறிடும்.
ம்.
அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அந்த பெரிய ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச நம்பகத்தன்மை வந்து நம்ம எப்பயுமே கவனத்தில் கொள்ளணும்.
ஓகே.
அதில் சந்தேகம் இல்லை எனக்கு.
ம்.
என்ன பேசினாரு, என்ன பேசலை. தொலைக்காட்சிக்கான பேட்டி என்பது கேமரா முன்னால் நீ பேசணும்.
ம்.
கேமரா முன்னால் நீ பேசாமல் அவர் வந்து எங்ககிட்ட வித்தவுட் கேமரா பேசினாருன்னா என்டிடிவிக்கு வெப்சைட் இருக்குது. இந்தியாவில் one of the famous websites, முதல் ஒரு 10 வெப்சைட்டில் அதிகமான வாசகர்களை கொண்ட ஒரு வெப்சைட் அது.
ம்.
அந்த வெப்சைட்டில் அவங்க பெருசாகவே அதை நியூஸாக போடுவாங்க. அதை 10 பேர் எல்லோரும் எடுத்து அதை காப்பி அடிப்பான். விஜய் பற்றி எது போட்டாலும் இன்றைக்கி மீடியாவில் ஹாட் கேக் மாதிரி விற்கிது.
ம்.
அப்படி ஒரு தெளிவான ஒரு செய்தி கட்டுரையாக அது வந்திருக்கணும். அப்படியும் வரல. இவங்க அவரை பார்த்துட்டு வந்து இவங்களுக்குள்ளே உட்காந்து பேசிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே உட்காந்து பேசுகிறது வீடியோ இருக்குது, அது செய்தியாகவும் வருது. அவர் தெளிவாக தெரியுது, அவர் நான் கூட்டணி இல்லை, தனியாக தான் போகிறேன் அப்படின்றாரு. அதிமுகவோடு அவருக்கு இந்த எலெக்ஷனில் ஒட்டுமில்லை உருவமில்லை என்பது உறுதியாகிவிட்டது. நாலு முனை போட்டி உறுதியாகிவிட்டது.
ஓகே.
அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. மற்றபடி இவர்கள் இந்த பேசினவங்கெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்களை இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து கரூரும் சிபிஐ என்கொயரி ஜனநாயகன் மட்டும் இஷ்யூ கிடையாது. அஃப்கோர்ஸ் அது ரெண்டும் கோர்ட்டில் இருக்குது, அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, பேசினா சிக்கல் வரும்.
ம்.
அதை தாண்டி இப்போ நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பாதிக்கக்கூடிய 1000 பிரச்சனைகள் இருக்குல்ல. மந்திரிகள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, KN Nehru மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து லெட்டர் மேலே லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கான்.
ஐ பெரியசாமி மேலே இடி கேஸ் இருக்குது. மாநில அரசு மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
ம்.
மாநில அரசு மீது ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குதுன்றதை அந்தந்த மாநில மாவட்டங்களில் அந்தந்த நகரங்களில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அவங்க மேலே வைக்கிறாங்க. இப்போ ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க திமுக காரங்க. ஆதாரம் நாங்கள் கொடுக்கலங்க, உங்கள் கட்சிக்காரனே கொடுக்குறோம்.
ம்.
திருநெல்வேலியிலையும் கோயம்புத்தூர்லேயும் கவுன்சிலர் மேயரை ஏன் மாற்றினீங்க, அவங்க ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தாங்கன்னு உங்கள் கவுன்சிலரே தெருவில் வந்து இப்போ நடுத்தருவில் நின்று பேட்டி கொடுத்தோம். காஞ்சிபுரத்தில் அந்த மேயர் தப்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட்டில் வந்து ஊழல் நீக்கமர நிறைஞ்சிருக்குது, காட்டாற்று வெள்ளமாக ஊழல் ஓடுதுன்றதுக்கு ஆதாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கவுன்சிலருங்க. எதிர்கட்சிங்க கண்டுபிடிச்சிக்கிறதோ மீடியா வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுறதோ கிடையாது. மீடியா கொத்தடிமையாக கிடக்குது திமுக காலடியில். திமுக கவுன்சிலருங்களே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வைக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், அறப்போர் இயக்கத்தோட குற்றச்சாட்டுகள், நீதிமன்றங்களோட கண்டனங்கள், இதெல்லாம் வச்சாலே இந்த கவர்மெண்ட்டில் எவ்வளோ ஊழல் இருக்குன்றது தெரியும்.
ம்.
இதை பற்றி ஏதாவது இவன் கேட்டானா? கேட்கல. அப்புறம் என்ன பேட்டி இது?
ஓகே சார், இந்த பேட்டியின் மூலயமா அரசியல் கட்சிகளுக்கோ மக்களுக்கோ விஜய் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு சார்.
என்ன சொல்ல வர்றாரு நீங்கள் சொல்லுங்கள்.
கிங் இல்லை கிங் மேக்கர்.
ஆமாம், அது தெளிவாக இருக்குது. நான் தான் முதலமைச்சர்ன்றார் அவர்.
இந்த ஒரு தேர்தலில் மட்டுமே மையமாக வச்சு நான் இந்த அரசியல் களத்துக்கு வரல.
அதையும் சொல்கிறார். நல்ல பாயிண்ட் சொன்னீங்க.
ம்.
இந்த தேர்தலில் தோத்தாலும் நான் அரசியல் இருப்பேன்றாரு.
ம்.
I'm here to ஸ்டேன்றார். அது ஒரு நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னது. இந்த தேர்தலை மட்டும் நான் வரலன்றார். இந்த தேர்தல் முடிவுகள் அவருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த தேர்தலில் தான் முதலமைச்சராக முடியாது, வேறு யாரோ முதலமைச்சராக போகிறாங்க.
ஓகே.
அது ஸ்டாலினாக இருக்கலாம், எடப்பாடியாக இருக்கலாம். அது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அவர் அது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஒரு தேர்தலை மட்டும் மையமாக வச்சு நான் வரலன்னா, இந்த தேர்தலில் ஒரு வேளை நான் தோத்துட்டேன்னா அரசியல் விட்டு போய்டுவேன்னு நினைக்காத,
ஓகே.
நான் இங்கே இருக்கு தான் போகிறேன், I am going to stay ஹியர்ன்றார். அதான் நல்ல பாயிண்ட்டை பிடிச்சிங்க. இது எல்லாத்தையும் கேமரா முன்னால் நீ சொல்லியிருக்கலாமே. எது உங்களை தடுக்குது? எது உங்களை தடுக்குது? அப்புறம் வந்து ரொம்ப நெருக்கடியான கேள்விகள்லாம் கேட்காம ரிப்போர்ட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் இன்றைக்கி எல்லாரும் பண்ணுறாங்க.
ம்.
எல்லாரும் எல்லா தலைவர்களுமே வந்து மீடியா தன்னோட கோர் கேரக்டரை இழந்து பல வருடங்கள் ஆகுது. விஜயை டிஸ்டர்ப் பண்ணாமல் விஜயை சொரிஞ்சு விடுற மாதிரி கேள்வி கேட்டு இப்போ நம்ம பேசுகிற இந்த விஷயம் இருக்குல்ல, நான் இப்போ நீங்கள் அழகாக சொன்னீங்க, இந்த ஒரு தேர்தலை மட்டும் நான் நம்பி வரல அப்படின்னா தோத்தாலும் இங்கே தான் இருக்க போகிறேன்.
ம்.
ஒன்று, கிங் மேக்கரில் நான் கிங்கு தான். ரெண்டு, அப்புறம் வந்து மற்ற ஜனநாயகன் பிரச்சனை கரூர்லாம் வந்து ஜனநாயகன் பிரச்சனை ப்ரொடியூசருக்கு நினைவு வந்து நான் வருத்தப்படுறேன், இது நடக்கும்னு எனக்கு தெரியும்.
ம். ஆமாம்.
நாலு, அஞ்சு, கரூர் விஷயத்தில் நான் உண்மையிலே வருத்தப்பட்டேன். நாலு, இந்த ஏதாவது ஒன்று ரெண்டு கேள்வி சொரிஞ்சு விடுற மாதிரி அதை அப்படியே நீங்கள் கேமரா முன்னால் பேசிட்டு போக வேண்டியதானே. எது உங்களை தடுக்குது? மோடி கூட ரொம்ப வசதியான கேள்விகள், ரொம்ப கடினமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு பிடிச்ச உணவு என்னன்றது உப்புமான்னார்.
ம்.
எவ்வளோ கடினமான கேள்வி அது.
ஓகே
மோடி கூட அவ்வளோ கடினமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. என்னது இது? இப்போ இவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க ஆசிரியர் குழு, அவர் என்ன பேசினார்னு அது அப்படியே டெக்ஸ்ட்டாக வருது. இது அவர் விஜய் கேமரா முன்னால் பேசியிருக்கலாமே. ஒரு 20 நிமிஷம் பேட்டி, 30 நிமிஷம் பேட்டி, ஏன் எது தடுக்குது அவர்?
சார், கேமரா இல்லாமல் பேசின விஜய்க்கு கேமரா முன்னாடி பேசுறதுல என்ன சார் பயம் இருக்க போகுது?
அதைத்தான் ராபின்சன் நான் உங்களை கேட்குறேன், அதைத்தான் நான் உங்களை கேட்கிறேன். லைவ் கிடையாது, ரெக்கார்டட் தான். ரெண்டாவது ரெக்கார்ட் பண்ணுறது மேலே தனியாக உட்காந்து அவங்க பிஎஸ் சொல்லிட்டு இதெல்லாம் கேட்காதீங்கன்றவார். இன்றைக்கி எல்லா தலைவர்களுக்கும் அதான் நடக்குது.
எல்லா தலைவர்களுக்கும் அதான் நடக்குது. கருணாநிதி ஜெயலலிதாவோடு அது போச்சு. எல்லாரும் ஜெயலலிதா கிட்ட இதை கேட்காத இதை கேளுன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ அதை வேணால் ஜெயலலிதா கிட்ட கேட்கலாம். நான் எடுத்திருக்கேன் ஜெயலலிதாவை ரெண்டு பேட்டி நான் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியும்.
ம்.
அப்படிலாம் அந்த அம்மா ஒன்றும் சொன்னதே கிடையாது. எந்த கேள்விக்கான அந்த அம்மா பதில் சொல்லுவாங்க. கலைஞர் சொல்லவே தேவையில்லை, டார்லிங் ஆஃப் the media. எந்த கட்டத்துலையும் ஒரு மீடியாவை தாண்டி போனது சந்திக்க தயங்கினதே கிடையாது. அதை தவிர அந்த ரெண்டு தலைவர்களை தவிர இன்றைக்கி இருக்கவங்க யாரையுமே ஒப்பிட முடியாது அவங்களோட. இன்றைக்கி இருக்க எந்த தலைவரை பேட்டி எடுக்கிறதுனாலும் அவங்க பிஏ உங்களுக்கு 1000 கண்டிஷனை போடுவார். மீறி ஏதாவது கேட்டிங்கன்னா அதை கட் பண்ண வச்சுடுவாங்க அவங்களே. அவ்வளோ பாதுகாப்பாக சேஃபாக தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் இது விஜய் கிட்ட வந்து இவங்க இப்போ நம்ம பேசின விஷயங்களை ஆன் ரெக்கார்டாக என்ன பெரிய இராணுவ ரகசியம் நீ பேசுகிறப்பாரு. நான் கிங் மேக்கரில் கிங்கு தான்றதை கேமரா முன்னால் சொல்லுங்களேன். இவங்க என்ன போட்டுக்கிறாங்க என்டிடிவி, நாளைக்கு ஒரு வேளை ஒரு பேட்டி கொடுத்தா எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாருன்னு இவனே போட்டுக்கிறான். இந்த அளவுக்கு பயம் மீடியாவை சந்திக்க தான் எதுக்கு சார் அரசியலுக்கு வரீங்க? எதுக்கு வரீங்க அரசியலுக்கு நீங்கள்லாம்? மக்களோட நீ எப்படி பேசுவ? த்ரூ மீடியா தான் பேசுவ. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மீடியான்றது வந்து ஒரு inevitable issue. Media maybe an evil, an inevitable evil. Media வந்து ஒரு தீமையான விஷயமா இருக்கலாம், தவிர்க்க முடியாத தீமை அது. மீடியாவை தவிர்த்துட்டு ஒருத்தன் எப்படி அரசியல் இருக்க முடியும்? அதுவும் தான் முதலமைச்சர் வேட்பாளராக கருதிக்கிறவர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் நான் சிஎம் ஆகிடுன்றார். எப்படிங்க ஆவார் அவர்? நீங்கள் சொல்லுங்களேன்.
சார் அவர் அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சார், நான் மக்கள்கிட்ட பேசலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்னோடய உரைகள் மூலிமா மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
மக்கள் உங்ககிட்ட பேசினாங்களா? மக்கள் உங்களிடம் பேசினாங்களா? எந்த உறவும் இருவழிப்பாதை.
ஆமாம்.
நட்பு, காதல், ஆசிரியர் மாணவன் உறவு, இந்த உலகத்தில் இருக்க எல்லா உறவுகளுமே இருவழிப்பாதை.
ம்.
ஆண்டவங்கிட்ட தான் நீயா பேசின்னு இருப்ப, ஆண்டவன் உங்கள்கிட்ட பேசுகிறத நீயா நினச்சிக்கலாம். மற்ற எல்லா உறவுகளுமே இருவழிப்பாதை. இருவழிப்பாதையாக இல்லாத எது ஒன்றுமே ஆரோக்கியமானதல்ல.
ம்.
அது சர்வாதிகாரத்தன்மை கொண்டது. மக்கள்கிட்ட பேசினா மக்கள்கிட்ட பேசினா மக்கள் உங்ககிட்ட பேசினாங்களா? பேசுறதுக்கு அனுமதிச்சியா? என்ன கதை இது? இது ஒரு சர்வாதிகார தன்மைங்க. இது ஒரு அப்பட்டமான சர்வாதிகார தன்மை. மன் கி பாத் மோடி பேசுகிறாரு பிரதம மந்திரி ஆனதுலேருந்து. அவர் பேசுவார், நீ கேட்டுக்கணும். நீ கேட்க முடியாது அவரை எதிர்த்து. ஆகவே நான் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கின்றதெல்லாம் இதெல்லாம் வந்து சர்வாதிகாரியின் மொழி.
சார், இபிஎஸ் அவர்களும் அதிமுகவும் மட்டும்தான் விஜய் கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுருந்தாங்க. அவங்களுமே இப்போ விஜய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இபிஎஸ் வந்து சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவத்தில் விஜய்க்கும் பங்கு இருக்குது, உங்களுடைய கட்சியினர் மரணித்து போனதுக்கு நான் போய் அங்கே முதல்ல நின்னேன், நீங்கள் ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
நியாயமான கேள்வி தானே, நியாயமான கேள்வி.
ம்.
எதிர்கட்சி தலைவர் போனார், முதலமைச்சராவது பொறுப்பு எல்லாருக்கும்.
ம்.
ஒரு முதலமைச்சர் ஓட்டு போட்டவன் போடாதவன். அவர் போனதில் ஆச்சரியம் கிடையாது.
ஓகே. ம்.
எடப்பாடி போனது ஆச்சரியம் தானே எதிர்கட்சி தலைவர். அஃப்கோர்ஸ் அதில் அரசியல் இருக்குது. அதே மாதிரி அசம்பிளியில் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் வரும்போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் விஜய் ஆதரிச்சார் எடப்பாடி. ஒரு கட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினே கேட்டார், நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வக்காலத்து வாங்குறீங்க, உங்கள் கட்சிக்காரங்களை கூட நீங்கள் இவ்வளோ வக்காலத்து வாங்கலேன்னு கேட்டார்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு வக்காலத்து வாங்கினார். அதுக்கு நன்றி தெரிவித்து அவர் ஒரு வார்த்தை பேசினாரா?
ம்.
அசம்பிளியில் உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா அங்கே உங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. வெளியில் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருப்பான்.
ம்.
நாளைக்கு 1000 வருடங்கள் பொறுத்து வரக்கூடிய வரலாற்று மாணவன் அசம்பிளி ரெக்கார்ட்ஸை தான் முதல்ல படிப்பான். தமிழ்நாடு வரலாறை பற்றி எழுதும்போது படிக்கும்போது.
ம்.
அந்த ஃபாரமில் உங்களை டிஃபெண்ட் பண்ணுறாரு. நீங்கள் ஒரு வார்த்தை நன்றி தெரிவிச்சிங்களா? சரி, நன்றி தெரிவிச்சுட்டு கூட்டணிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நன்றி தெரிவித்ததாலே அதிமுகவோட கூட்டணிலாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது, நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீ போகலாம்.
ம்.
அந்த ஒரு கிராட்டிடியூடுன்னு நன்றி உணர்ச்சி கூட இல்லையே. தலைவர்கள் கிட்ட அது இருக்கும். அரசியல்வாதிகளை நம்ம இழிவாக பேசுகிறோமே ஒழிய, ஒரு நெருக்கடியான கட்டத்தில் அவங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாத இடத்துல அவங்கள யாராவது டிஃபெண்ட் பண்ணி பேசுனாங்கன்னா அவங்க நன்றி தெரிவிப்பாங்க.
ம்.
அந்த நன்றி உணர்ச்சி கூட அவர்கிட்ட இல்லையே. நான் என்ன சொல்கிறேன், நன்றி தெரிவிச்சுட்டு கூட்டணி இல்லை, நான் தனியாக தான் நிற்பேன்னு சொல்லிட்டு போ. கிங்கு தான், கிங் மேக்கர் இல்லை, அது வேற. நன்றி தெரிவிக்கிறதாலே கூட்டணி யாரும் கற்பனை பண்ணிக்காங்கன்னு சொல்லு, அது கரெக்டு. பட் நன்றியே தெரிவிக்காமல் மாறா நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க. களத்தில் இல்லாதவங்களை பற்றியும் ஊழல் செஞ்சவங்களை பற்றியும் யார் பேசணும்? அந்த ஊழல் செஞ்சவன் தான் உங்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசினாங்க.
ம்.
அப்போ எல்லாமே தலைகீழில் இருக்குது. தன்னை பற்றிய மிகை மதிப்பீட்டில் அவர் இருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். அவர் வந்து ஃபஸ்ட் எலெக்ஷனில் அவர் ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆயிடலான்னு பார்க்குறாரு. இல்லாட்டி இன்னொன்று வந்திருக்கும் அவருக்கு, நான் இங்கே இருக்க தான் போகிறேன்னும் போது ஃபஸ்ட் எலெக்ஷனில் சிஎம் ஆகட்டி பரவாயில்ல, அடுத்த 5 வருஷம் நான் அரசியல் பண்ண போகிறேன்றார். அது எவ்வளவு கடினம். முதல் தேர்தலேயே அவர் பெரிய பாடங்களை கற்றுக்கொள்வார். வரட்டும், தேர்தல் கடைசி 20 நாள் இருக்குல்ல, நாமினேஷன், ஸ்க்ரூட்டனி, 234 தொகுதியில் உங்கள் கேண்டிடேட்ஸில் எத்தனை பேரோட வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்படுது, எத்தனை பேர் நிராகரிக்கப்படுது, அந்த நாடகம்லாம் நடக்கும். 2 பேரும் சேர்ந்து உங்களை நெருக்குவாங்க, ஏறி மிதிப்பாங்க. சின்ன சின்ன பிழை இருந்தால் கூட அதை காரணமாக வச்சு 2 பேரும் சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா 2 எதிரியை சம்பாதிச்சிருக்கீங்க.
ம்.
ஒன்ஸ் நாமினேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்னா கதை முடிஞ்சுது. அதுக்கு பிறகு கேம்பெயின் போகணும். 15 நாள் களத்தில் அவன் 2 பேர் தான் நிற்பான். பணம் விளையாடும், வைலன்ஸ் பயங்கரமாக இருக்கும். போலீஸு திமுக சொல்கிறத கேட்பான், ஸ்டாலின் சிஎம்னு, பிஜேபி ஏடிஎம்கே சொல்லப்பான் அமித்ஷாக்காக. உங்களுக்கு யார் வருவா? இது எல்லாத்துக்கும் டாப்பு சூப்பர். கடைசி நாள் ஓட்டு, போலிங் டே, வாக்குப்பதிவு நாள். அன்றைக்கி தான் பொங்கலோ பொங்கல் இருக்குது. சூரசம்மாரம் அன்றைக்கி தான் இருக்குது.
ம்.
குத்து குத்தும் குத்துவானுங்க 2 பேரும். 12 மணிக்குள்ளே ஒரு ரவுண்டை முடிச்சுவானுங்க, மத்தியானம் 2 மணிக்குள்ளே ஒரு ரவுண்டை முடிச்சுவானுங்க. 2லேருந்து 5 ஃபைனல் ரவுண்டு. முதல் 4 மணி நேரத்தில் சத்தம் ஓட்டெல்லாம் போட்டுருவோம். அடுத்த 2 மணி நேரத்தில் வீடு காலி பண்ணுவோம், போட்டுருவோம், வீடு மாறி போடுவோம். கடைசி 4 மணி நேரம் பொங்கலோ பொங்கல் வரப்போகிறான், என்ன அரை மணி நேரத்தில் ஓட்டை குத்திட்டு போயிடுவோம். போலிங் ஆஃபீஸராக ஆள இருப்பான். இதெல்லாம் இந்த அசிங்கெல்லாம் நடக்கும், காலகாலமாக நடக்குது. அதுக்கு தான் போலிங் டே மேனேஜ்மெண்ட், வாக்குப்பதிவு நாள் அன்று அரசியல் செய்வது எப்படி என்பது பெரிய சப்ஜெக்ட். இது ஏதாவது ஒன்று தெரியுமா விஜய்க்கும் அவங்க கட்சிக்காரங்களுக்கும்? நாங்கள் லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு ஜெயிச்சோன்றாங்க. Correct. Local body election assembly ஒன்றா. முதல்ல இந்த எஸ்ஐஆர் விஷயத்துக்கு பிறகு உங்கள் ஓட்டு எத்தனை பேர் லிஸ்ட்டில் இருக்குன்றதை கண்டுபிடிங்க போய்.
ம்.
ஓகே சார், விஜய் அவர்கள் இன்னொரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு. நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு வந்து சீரழிந்து கொண்டு வருது, அடுத்தடுத்து பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் நிலவி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அது நியாயமானது தாங்க. இல்லை, சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் பிரச்சனையாக தாங்க போயிட்டுருக்கு.
ம்.
அது அவர் சொல்கிறது உண்மைதான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நிச்சயமாக அது விஜய் சொல்லக்கூடியது. விஜய் சொல்கிறாரு, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. நிச்சயமாக சீரியஸ் இஷ்யூ தான்.
ஓகே சார், அன்புமணி கூடுதலாக போயிட்டு கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து திமுக ஆட்சியில் நடந்திருக்கு.
இதில் தனி மனித படுகொலைகள் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ம்.
ஆண்டுதோறும் இவ்வளோ படுகொலைகள் நடக்கின்றனன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. எத்தகைய படுகொலைகள்ன்றதை நம்ம கவனிக்கணும். குவாலிட்டேட்டிவ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னுவாங்க. தனி மனித ஆசாபாசத்துக்காக சொத்து தகராறு அது வந்து எந்த கவர்மெண்ட்டும் தடுக்க முடியாது. பட் நடுத்தரில் கஞ்சா அடிச்சுட்டு போய் வெட்டுறான், குத்துறான், அது சீரியஸ் இஷ்யூ.
ம்.
போலீஸ் வேன் மேலேயே பாம்பு போடுறான், அதெல்லாம் நடக்குது இல்லை.
ம்.
அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான், அந்த மாதிரியான படுகொலைகள் தான் வந்து ஆபத்தானவை. போதை ஒரு பெரிய பிரச்சனையாக, போதைப் பொருட்கள் ஒரு பெரிய இஷ்யூவாக தான் மாறி இருக்கு. ஸ்டாலின் கவர்மெண்ட்டு சட்டம் ஒழுங்கில் கோட்டை விட்டுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. அவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேச இருக்கு. இப்போ நேற்று பாருங்கள், திருச்சியில் அந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியோட ரிப்போர்ட்டர் அவங்க ட்ரோன் வச்சு கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டவங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
லோக்கல் எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வழக்கம் போல் அவங்ககிட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட் இவங்க மேலே வாங்கியிருக்காங்க.
ம்.
கனிம வள கொள்ளை தங்கு தடை இல்லாமல் நடந்துகிட்டு இருக்குது. பெரிய அளவில் அது வந்து இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகின்றன. 2012-13 நல்லா ஞாபகம் இருக்குது. அன்றைய இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் இப்போது நோய்வாய்ப்பற்று உடல் நலம் கொண்டு இருக்கிறார் வயோதிகத்தால், நல்லக்கண்ணு, தோழர் நல்லக்கண்ணு அவரே கேஸ் போட்டு ஹைகோர்ட்டில் வாதாடினார். கனிம வள கொள்ளை பெரிய அளவில் போயிட்டுருக்காங்க 2012-13 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். நீதிமன்றமும் சில உத்தரவுகள் எல்லாம் பிறப்பித்தது. அது பிறகு அது காற்றுல பறந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அவர் நல்லக்கண்ணு அவர்கள் அவர் 100 வயது ஆகிவிட்டது, அவர் உடல் நலம் குன்றி இருக்கிறார். அன்னைக்கு ஜெயலலிதா அதற்கு எதிராக அரசுக்கு எதிராக கனிம வள கொள்ளையில் களத்தில் இறங்கி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நீதிமன்றங்களை நாடியதில்லை. இன்றைக்கி ஏன் போகல? அன்றைக்கி ஜெயலலிதா உங்களை கூட்டணியில் சேர்த்துக்கல, அதனால் போனீங்க நீதிமன்றத்துக்கு. இன்றைக்கி ஸ்டாலின் உங்களை குட் புக்ஸில் வச்சுருக்காரு. தேர்தலுக்கு 15 கோடி கொடுத்தாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, சிபிஎம்முக்கு 10 கோடி கொடுத்தாங்க.
ம்.
இதெல்லாம் சேர்த்து தானே பேசணும்.
ஆமாம்.
அன்றைக்கி தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் அவரே நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடினார். அன்றைக்கி ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, இன்றைக்கி ஸ்டாலின் கவர்மெண்ட்டு. கட்சியும் அதை பற்றி களத்தில் இறங்கி போராடல, ஏன் நீதிமன்றத்துக்கு போகல? அப்போ தமிழ்நாட்டில் வந்து இயற்கை வளங்கள் கற்பனை கட்டாத அளவுக்கு சூறையாடப்படுகின்றன. நிலைமை மோசமாக தாங்க இருக்குது. துரதிருஷ்டவசமாக மீடியா திமுக காலடியில் 90% மீடியா கொத்தடிமையாக உட்காந்துருக்கு. எதிர்கட்சிகள் செயலிழந்து கிடக்கின்றன. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஜால்ரா போட்டு கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டு மக்கள் தான் வந்து நிர்கதியாக நிற்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல் இருக்குது.
ஓகே ஓகே சார், மீண்டும் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது சத்துணவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட 1000 பேர் கோட்டையை நோக்கி பேரணின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்ட பேரணியை முன்னெடுத்திருந்தாங்க.
5 வருஷம் என்னங்க பண்ணுச்சு இந்த கவர்மெண்ட்? இத்தனைக்கும் அவங்க கேட்குறது வந்து நீ கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுன்னு தான் கேட்குறாங்க, புதுசாக எதுவுமே கேட்கல.
ம்.
இப்போ அள்ளி குட்டிங்கள வாக்குறுதியை.
இது எவ்வளோ பெரிய துரோகம்! இந்த லட்சணத்தில் அடுத்த தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழுவான்.
ம்.
இது என்னங்க இது? நீ போன தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியாக காற்றுல பறக்குது. தினம் ஒரு தரப்பு போராடிட்டு இருக்கான். இப்போ அடுத்த தேர்தலுக்கு உங்கள் வாக்குறுதி கொடுப்பாங்களாம். இதுக்கு எதாவது அர்த்தம் இருக்கா? அவங்க கேட்குறது என்ன? போராடுற அத்தனை பேரும் நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற. ஒவ்வொருத்தரும் அந்த நம்பரை வச்சு 181 இப்போ நாமம் போட்டுட்டு உட்காந்துருக்கான். கேட்காமல போய் நீ ஆதரவு தெரிவிச்ச. அதிமுகவாவது அமைதியாக இருக்கான். போராடுறவனுக்கெல்லாம் ஆதரவே தெரிவிக்கிறது இல்லை.
ஆமாம்.
அவனுக்கு தெரியுது நாளைக்கு நம்ம வந்தாலும் இது முடியாதுன்னு.
ம்.
நீ வாக்குறுதி அள்ளி விட்டல.
சார், கொஞ்சம் அந்த போராட்டங்கள்லாம் அடங்கினது போல் இருந்தது. ஆனால் திரும்ப ஆசிரியர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறது தான் ஃபேஷனா அப்படின்ற ஒரு கேள்வி ஆசிரியர்கள் சங்கம்லாம் கேட்டிருக்காங்க சார்.
அவன் மாசு மந்திரி தேவையெல்லாம் வார்த்தையை விட்டார். போராடுறது ஒரு ஃபேஷன்ட்டார். என்ன வார்த்தை அது?
ம்.
நம்பிக்கை துரோகம் பண்ணி முதுகில் குத்தி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்தீங்க. நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு தான் அவன் கேட்குறான். அதுக்கு இந்த வார்த்தையை மந்திரி சொன்னார். அது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, ரொம்ப ஓவராக போயிடுச்சுன்னு 12 மணி நேரத்தில் விளக்கம் கொடுத்தாரு. நான் அப்படி சொல்லலை இப்படி சொன்னேன்னு. அவங்க கரெக்டாக கேட்குறாங்க. அவங்க வாக்குறுதி போராடுறது ஃபேஷன் சொல்கிறீங்க, கொடுத்த வாக்குறுதியை மீறுறீங்களே, இதுதான் ஃபேஷனான்றாங்க. இன்றைக்கி திமுக அரசு சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இல்லையா?
ம். ம்.
மீடியா அதை பற்றி பேச மறுக்குதுங்க. எடப்பாடி பீரியடில் தீபாவளி சமயத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தை கிணத்துல விழுந்துடுச்சு. அது எந்த இடத்துல வேணால் அந்த விபத்து நடக்கும். ஒரு தந்தை கட்டின நோண்டின கிணறுல ஒரு குழந்தை விழுந்து ஆழ்குழாய் கிணறுல செத்தே போச்சு.
ஆழ்துறை கிணறு.
2 நாள் அதை தீபாவளி சமயத்தில் 2 நாள் அதை வந்து லைவ் போட்டவனுங்க.
ம்.
ஒரு போராட்டத்தில் ஒரு வாத்தியார் விஷம் குடிச்சு சாவுறாருங்க. ஒருத்தன் விவாதம் நடத்துனானாங்க.
ம்.
வரலாறுல இல்லாத அளவுக்கு மீடியா வந்து 90% தமிழ்நாடு ஊடகங்கள், குறிப்பாக அச்சு காட்சி ஊடகங்கள் திமுகவோட கொத்தடிமையாக மாறி திமுக காலடியில் உட்காந்துருக்கு. வரலாறு ஒருபோதும் இவங்களை மன்னிக்காது. மக்கள் காரி துப்புவாங்க இந்த மீடியா மேலே. எழுதி வச்சுக்கோங்க, கூடிய சீக்கிரம் அது நடக்கும். இதெல்லாம் மக்கள் மீடியா மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் செய்கிற தப்பையும் மறந்துடலாம். மீடியா வந்து கால கண்ணாடி, கால கண்ணாடி என்பது மீடியா தான். இவ்வளோ அட்டூழியம் நடக்குது, பேச மாட்டேன்றான்ல. எடப்பாடி பீரியடில் பேசினல, இப்போ 5 வருஷம் முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு தோட்டத்தில் ஒரு தந்தை வந்து கிணறு தோன்றாரு, மூடாமல் விட்டுறாரு. ஆழ்குழாய் கிணறுல ஒரு குழந்தை விழுந்துருது. அது 2 நாள் 24 மணி 48 மணி நேரம் விடிய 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 போட்டானுங்க கவரேஜ். ஒரு இடைநிலை பள்ளி ஆசிரியர் கைது பண்ணி போகும்போது விஷம் குடிச்சு செத்து, எவ்வளோ பெரிய நியூஸுங்க அது. ஒருத்தன் விவாதிச்சானா? அப்போ எதிர்கட்சிங்களுக்கு புத்தி இல்லை, மீடியா கொலாப்ஸு. யார் வந்து மாநிலத்தில் போராடுற மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறது? குற்றங்களை சுட்டி காட்டுறது தானே எதிர்கட்சியோட வேலை. அதிகாரத்தை கேள்வி கேட்கறது தானே மீடியாவோட வேலை. பாசிச பாஜகன்னு 24 மணி நேரமும் 365 நாளும் டெல்லியில் இருக்கவன் தான் காரணம்னா அப்போ இங்கே எதுக்கு ஒரு அரசு?
ஓகே
அப்போ தன் கடமை தவறிய மீடியா, தன் பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய எதிர்கட்சிகள், ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு நிர்வாகம், தமிழ்நாடு மக்கள் வந்து பொங்கலோ பொங்கலாகத்தான் இந்த நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.